தேவாரம் கேட்கணும், திருமுறையை வீட்டில் பாடணும், திருநீர் பூசணும், ருத்ராட்சம் எல்லாரும் போடலாம். ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் யாராக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பேறு பெற்றவங்க, எத்தனை யாரா இருந்தாலும் ருத்ராட்சம் அணியணும். சுவாமி, நான் மாசத்துல 3 நாள் என்ன பண்றது? அம்பிகையே பராசக்தியே உங்களை போன்ற ஒரு பெண்ணு தானம்மா, அந்த பெண்ணுக்கு என்ன தோஷம்? சில பேர் ஏதாவது சாக்கு போக்கு சொல்றதுல நம்ம ஆளு பெரிய ஆளு. இப்ப என்ன பிரச்சனைனா, ருத்ராட்சம் போறது பெருசு கிடையாது. சிக்கன் 65 நல்ல தொங்குது ரோஸ் கலர்ல, பார்த்தா நாய்க்கு சலுவா வர மாதிரி பைக்கு நகர மாட்டேங்குது. நேத்து தானே நம்ம சாமி ருத்ராட்சம் போட்டு விட்டாரே, தெரியாதனமா போட்டுக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றதுன்னு ஒரு பெரிய சட்ட போராட்டம் வரும். கழட்டலாமா வேணாமா, கழட்டலாமா? கடைசியில் யார் ஜெயிப்பார் தெரியுமா? அவர் தான் ஜெயிப்பார். சிவன் தோத்து போயிருவார். அப்புறம் திரும்பி அவனே வருவான். வீட்டில் பிரச்சனை, ஏழரை சனி, கும்பக சனி, மாரக சனி, கடன் தொல்லை, கழுத்துல தாம்பு கயிறு தொங்குற அளவுக்கு பிரச்சனை வரும்போது அப்ப திரும்பி என்ன பண்ணுவான்? ஐயா பெருமானே சிவனே என்னை காப்பாத்தும்பா. வாடா ராஜா வா, இத்தனை நாளா எங்க போன, வா ராஜா வா. சிவனை மறந்தவர் எவர் வாழ்ந்தார், சதா சிவனை நினைந்தவர் எவர் தாழ்ந்தார்.